அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். 1. மேப் என்பது இதுதான். மேப் அப்படின்னா வரைபடம். வரைபடம். 1. மேலிருந்து கீழ். வழக்கறிஞர் என்பது பேச்சு வழக்கில். வழக்கறிஞர் என்பது பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம்? வக்கீல். வக்கீல். 6. இடமிருந்து வலம். பாம்பின் கடும் பகைவன். பாம்பின் கடும் பகைவன் கீரி. 2. மேலிருந்து கீழ். முரசு போன்ற ஒரு தோல்வாத்தியம். முரசு போன்ற ஒரு தோல்வாத்தியம் டமாரம். 8. இடமிருந்து வலம். கோலத்துக்கு சிகப்பு எல்லையாக பயன்பட்டு அழகூட்டுவது அதுக்கு பேரு செம்மண். 8. மேலிருந்து கீழ். டேஷ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே. செந்தமிழ். 9. மேலிருந்து கீழ். குறைந்த விலையை இப்படி சொல்லலாம். குறைந்த விலை மால ஆரம்பிக்குது, மலிவு. 11. இடமிருந்து வலம். நமக்கு 6 அறிவு, மிருகங்களுக்கு 5 அறிவு. ஆனால் அதுக்கே நன்றி ஜாஸ்தி. 5 அறிவு. 4. மேலிருந்து கீழ். கோட்டை. கோட்டை அப்படின்னா அரண். அரண். 4. இடமிருந்து வலம். அறிந்து எதிர்ச்சொல். அறிந்து அப்படின்னா அறியாது. அறியாது. 3. மேலிருந்து கீழ். இறைச்சி, கறி. 5. மேலிருந்து கீழ். தொடக்கம். தொடக்கம் அப்படின்னா துவக்கம். தூள் ஆரம்பிக்குது, துவக்கம். 7. இடமிருந்து வலம். இதன் மூலம் மீன் பிடிக்கலாம். வலை. 10. இடமிருந்து வலம். எலும்பு முறிவு அல்லது சுளுக்கு ஏற்பட்ட இடத்தில் இது தோன்றுவது இயல்பு. வீக்கம்.
அப்போ 10 மேலிருந்து கீழ். துணிவு. துணிவு அப்படின்னா வீரம். 12 இடமிருந்து வலம். எய்தவன் இருக்க இதை நோவானேன். எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். 12 மேலிருந்து கீழ். உதடு. உதடு அப்படின்னா அதரம். 17 இடமிருந்து வலம். வண்ணக்கோலம். வண்ணக்கோலம் ரால ஆரம்பிக்குது, ரங்கோலி. 18 மேலிருந்து கீழ். வெயில் காலம். வெயில் காலம் கோடை. கோடைக்காலம். 16 மேலிருந்து கீழ். அம்புலி மாமாவுக்குள் ஒரு வனவிலங்கு. அவருக்குள்ள என்ன வனவிலங்கு போச்சு? அம்புலி, புலி. புலி போயிடுச்சா, புலி. 16 இடமிருந்து வலம். பூமியை இப்படியும் சொல்லலாம். பூமியை இப்படியும் சொல்லலாம், புவி. 13 மேலிருந்து கீழ். துறவிகள் அணியும் உடையின் நிறம் காவி. 14 இடமிருந்து வலம். தமிழ்தாய் வாழ்த்தின் ஒரு வரி. சீராரும் வதனமென டேஷ் கண்டம் இதில். சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில். திகழ்பரத. 11 மேலிருந்து கீழ். டேஷ் வளையாதது 50இல் வளையுமா? 5 வயசில் வளையலைன்னா 50 வயசில் வளையுமா? 5இல் வளையாதது 50இல் வளையுமா? 5இல். 15 மேலிருந்து கீழ். இரட்டை இயக்குநர்களில் ஒருவர். நெருப்புக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாதது. பஞ்சு அருணாச்சலம், பஞ்சு. 19 இடமிருந்து வலம். கிளி கலைஞர் கருணாநிதியின் தாய். அஞ்சுகம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். அதோட செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், எலும்பு முறிவு வீக்கம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் கோட்டை அரண் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.